தேதி அண்ணாமலை அடாவடி பதில்கள்ன்ற பேரில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு ஒரு சிலர் வந்து ரொம்ப அற்புதமாக கமெண்ட்லாம் போட்டிருந்தீங்க. அது சம்மந்தமான விளக்கங்களை இன்றைக்கி கொஞ்சம் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, நான் திமுக கிட்ட பணம் வாங்கிட்டு பேசுகிறதாகவும் அண்ணாமலைக்கு எதிராக அதனால தான் பேசிகிட்டு இருக்கிற மாதிரி நீங்கள் எல்லாம் போட்டிருந்தீங்க. அப்படிலாம் கிடையாது. நான் யாருக்கிட்டையும் பணம் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. யாரை பற்றியும் எதிராக நான் பேசணுன்ற தேவையும் எனக்கு இல்லை. எனக்கு என்னென்னா, எனக்கு என்ன தேவையோ அதுதான் மக்களோட தேவைகளும். அதே மாதிரி தான் அதை எதிர்பார்த்து தான் நானும் கேள்விகள்லாம் கேட்கிறேனே தவிர, மற்றபடி யாருக்கிட்டையும் பணம் வாங்கிட்டு யாருக்கும் சப்போர்ட் பண்ணிவிட்டு எந்த கட்சிக்கும் சப்போர்ட் பண்ணி பேசணுங்கிற அவசியமும் எனக்கு இல்லை. இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, பிஜேபி அதாவது பாரதிய ஜனதா கட்சி வந்து 10 வருஷமாக ஆட்சியில் இருக்கிறாங்க. ஆனால் மக்களோட தேவைகளை பெருசாக அவங்க ஒன்றும் எதையுமே செஞ்ச மாதிரிலாம் இல்லை. எல்லாமே பார்த்திங்கன்னா மக்களுக்கு எதிர்ப்பாக தான் இருக்குது. இன்னுமே பார்த்திங்கன்னா ஒரு நடுத்தர மக்கள், நடுத்தர வர்க்கத்துக்கு கீழே இருக்கிற மக்களுக்கெல்லாம் எதுவுமே கிடைக்கல. ஓரளவுக்கு வசதியானவங்களுக்கு மட்டும்தான் அவங்களோட கொண்டு வர திட்டங்கள்லாம் பலனாக இருக்கே தவிர, சாதாரண ஏழை எளிய மக்களுக்கு எந்த ஒரு திட்டமும் அவங்க வந்து கொண்டும் வரல. அதனால் எந்த பலனும் இல்லை. அது மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ 10 வருஷத்தில் அவங்க சொன்ன மாதிரி வந்தோடனே 15 லட்ச ரூபா பணம் போடுறேன், ஒரு அக்கௌண்ட்டில் வந்து பணம் 15 லட்ச ரூபா போடுறேன்னு சொன்னாங்க. இது வரைக்கும் போட கிடையாது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா 2 கோடி பேருக்கு வந்து நான் வேலை தருவேன் அப்படின்னாங்க. அதுவும் இது வரைக்கும் பண்ணலை. இன்னும் சொல்ல போனீங்கன்னா அத்தியாவசிய பொருள்லேருந்து ஆடம்பர பொருள் வரைக்கும் வரி வரி வரின்னு சொல்லி பார்த்திங்கன்னா மக்கள்கிட்ட பணம் பிடுங்கி அவங்க தான் பெரிய ஆளாகிட்டு இருக்கிறாங்களே தவிர மக்கள் வந்து எந்த ஒரு பெரிய இடத்துக்கும் போகலை. இன்னுமே சொல்ல போனீங்கன்னா ஒரு நாட்டோட வளர்ச்சிங்கிறது எப்படி இருக்கணும்னா, அதாவது ஒரு இன்றைக்கி ஒரு சாதாரண ஒரு நடந்து போகிற ஒரு ஆள் ஒரு சைக்கிள் வாங்கவோ, ஒரு சைக்கிளில் போகிற ஆள் ஒரு டூ வீலர் வாங்கவோ, ஒரு டூ வீலரில் போகிற ஆள் ஒரு கார் வாங்கவோ, இதுதான் வளர்ச்சி. ஆனால் இன்றைக்கி நிலமை தலைகீழாக இருக்குது. எப்படின்னா காரில் போனாலும் டூ வீலரில் போகலான்ற நிலமை வந்துருச்சு. டூ வீலரில் போனாலும் சைக்கிளில் போகலான்ற நிலமை, சைக்கிளில் போனவர் நடந்தே போகக்கூடிய சூழ்நிலைக்கு கொண்டு வந்து விட்டாங்க. என்ன காரணம்னு கேட்டால் அவங்களும் எந்த ஒரு தொழில் வளர்ச்சியும் பண்ணல, இருக்கிற தொழிலையும் நசுக்கிறதுக்கு வரியை போட்டு இருக்கிற சிறு தொழில் குறுந்தொழிலை நிறைய வந்து காணாமல் அடிச்சிட்டாங்க. இதுதான் நடக்கிறது. இதை தான் நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வேலை கொடுங்க. மக்களுக்குன்னா நம்ம அரசாங்கம் என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும். நான் போய் வெளிநாட்டிலேருந்து வேலையை எடுத்துகிட்டு வரேன், அங்கே வேலையை எடுத்துகிட்டு வரேன், இது வந்து வேலை கிடையாது. நம்ம நாட்டில் எத்தனையோ வேலைகள் தொழில் வாய்ப்புகள்லாம் நிறைய பண்ணி கொடுக்கலாம். சிறு தொழிலுக்கு உண்டான ஏதோ ஒன்று கொடுத்தாலே மக்கள் பண்ணுவாங்க. ஆனால் எதுவுமே பண்ணுறதில்ல. கேட்டால் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய ஆளுங்கள்ட்டலாம் கடனை கொடுக்க வேண்டியதை அவங்க வந்து கட்டாமல் வாரா கடன்ற பேரில் அவங்களுக்கு தள்ளுபடி பண்ணிடுறீங்க. ஆனால் அந்த கடனெல்லாம் யார் கட்டுறது? வரின்ற பேரில் எங்களை மாதிரி சாதாரண ஏழை எளிய மக்கள்கிட்ட தான் நீங்கள் வாங்குறீங்க. இதுதான் நடக்குது. இதை தான் நான் கேட்குறேனே தவிர நான் போய் அண்ணாமலை கிட்ட பேசுகிறேன்னா அண்ணாமலை வந்து பிஜேபி சார்பாக பேசுகிறாரு. பிஜேபியோட மாநில தலைவர், தமிழகத்தோட மாநில தலைவர், அவர் பேசும்போது அவர்கிட்ட இதே மாதிரி வீடியோவில் நாம் பேச போகிறோம். இதுதானே தவிர இதில் வந்து வேறு ஒன்றும் பெருசாக ஆக போகிறதில்ல. ரெண்டாவது கேட்க வேண்டிய விஷயம் வந்து கேட்டு தான் ஆகணும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நானும் வந்து ஒரு அத்தியாவசிய பொருளுக்கும் சரி ஆடம்பர பொருளுக்கும் சரி மத்திய அரசு என்ன வரி விதிக்கிறாங்களோ அதை நான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அப்போ பிரதமராகவே இருந்தாலும் நான் என்ன மாதிரி ஒரு சாதாரண இந்திய குடிமகன்ற இடத்துல இருக்கிற ஆள் யார் இருந்தாலும் கேள்வி கேட்கறதுக்கு அதிகாரம் இருக்குது. இதை வந்து ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்குங்க. இதெல்லாம் புரியாமல் நீங்கள் பாட்டுக்கு என்னமோ நீ யார் கேட்கறதுக்கு, நீ உனக்கு என்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தேவையில்லாத கேள்வி. நீங்களும் அந்த இடத்துல இருக்கிறீங்க, நீங்களும் வரி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க. உங்கள் வருமான வாய்ப்பு என்ன, உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களாம் யோசிச்சு பாருங்கள். இதெல்லாம் யோசிச்சு பார்த்தா உங்களுக்கு அப்படிலாம் யாருக்குமே சப்போர்ட் பண்ணுறதுக்கெலாம் தோணாது. ஃபஸ்ட்டு வந்து யதார்த்தமான விஷயத்தை வந்து புரிஞ்சுக்குங்க. இது வரைக்கும் இந்த 10 வருஷத்தில் அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க? சாதாரண ஒரு விஷயம், சிலிண்டர் எடுத்துங்க, பெட்ரோல் எடுத்துங்க, டீசல் எடுத்துங்க, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே அன்னைக்கு இருந்ததை விட 3 மடங்கு 2 மடங்கு அதிகமாக தான் விலை விற்கிது. இது சாதாரண ஒரு விஷயத்துலேயே இப்படி மேலே ஏறும்போது பார்த்திங்கன்னா இப்போ எலெக்ஷன் வரும்போது எல்லாத்தையும் கம்மி பண்ணுறாங்க. ஆனால் இவர்கிட்ட கேட்கும்போது நாங்கள் அப்படி தான் பண்ணுவோம், நீங்கள் திமுக கிட்ட பேச வேண்டியதானே. திமுக வந்து ஒரு மாநில கட்சி, நீங்கள் வந்து மத்திய அரசாங்கம், மத்தியில் வந்து ஆட்சி பண்ணுறீங்க. எல்லா ஸ்டேட்டையும் நீங்கள் வந்து எல்லா மாநிலத்தையும் கவர் பண்ணி நீங்கள் ஆட்சி பண்ணுறீங்க. அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சாதாரண ஒரு மாநில கட்சி கூட நீங்கள் வந்து போட்டி போடணுங்கிற அவசியமே இல்லையே. எது கேட்டாலும் கேட்கக்கூடிய கேள்விக்கு சரியான பதிலை கொடுக்கறதில்ல. எது கேட்டாலுமே என்னென்னா நீங்கள் ஏன் திமுக கிட்ட போய் கேளுங்க அப்படின்னு தான் அவர் சொல்கிறாரு. அதனால தான் நம்ம திமுக வந்து பேச தேவையில்லை அப்படிங்கிறத நாம் மென்ஷன் பண்ணுறோம். அவ்வளோதானே தவிர திமுகவுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. ரெண்டாவது, ஒரு ஒரு இந்திய குடிமகனுக்கும் வரி செலுத்துகிற அவங்க வரின்னா இன்கம் டேக்ஸ் தான் கட்டணுன்ற அவசியம் இல்லை. வாங்கக்கூடிய அத்தியாவசிய பொருள்லேருந்து ஆடம்பர பொருள் வரைக்கும் வரி செலுத்துகிற ஒரு ஒரு இந்திய குடிமகனுக்கும் கேட்கக்கூடிய அதிகாரம் உண்டு. அதுக்கு நீங்கள் பதில் சொல்லி தான் ஆகணும். இதை வந்து புரிஞ்சுங்க. இது 10 வருஷமாக வந்து வேறு கட்சி ஆட்சியில் இருந்தாங்க, இப்போ தான் நீங்கள் ஆட்சிக்கு வர்றீங்கன்னா நீங்கள் சொல்லலாம், நாங்கள் இனிமேல் தான் பண்ணுவோம், இது வரைக்கும் நாங்கள் பண்ணலைன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் அதை நீங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை நியாயம்னு ஏற்றுக்கலாம். ஆனால் இந்த 10 வருஷமாக நீங்கள் தான் ஆட்சியில் இருக்கிறீங்க. என்ன நீங்கள் இது வரைக்கும் என்ன மாற்றத்தை கொண்டு வந்தீங்க? நீங்கள் தான் மாறிடுவீங்க, நீங்கள் தான் வந்து ராஜபோக வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க. மற்றபடி பார்த்தா சாதாரண மக்கள் இன்னுமே அந்த நிலை ஏற்கனவே இருந்த நிலையை விட கீழே தான் இருக்கிறாங்க. யாரும் அடுத்த நிலைக்கெல்லாம் போகல. அப்படின்றப்ப பார்த்தீங்கன்னா பதில் சொல்ல வேண்டியது உங்கள் கடமை. ரெண்டாவது, அவங்கள வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வர வேண்டியது உங்கள் கடமை. இதை வந்து புரிஞ்சுக்கிங்க.
கமெண்ட் போடுறோன்ற பேரில் வந்து எதுவுமே தெரியாமல் முட்டாள்தனமாக கமெண்ட்லாம் போடாதீங்க. ஏன்னா நாளைக்கு நீங்களும் அந்த இடத்துல இருக்கீங்க, உங்களுக்கும் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்களும் அந்த அவங்க சொல்லக்கூடிய வரியை வந்து செலுத்திக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் இதே 10 வருஷத்துக்கு முன்னாடி என்ன மாதிரி இருந்தீங்க, இப்போ எப்படி இருக்கிறீங்க, உங்கள் பொருளாதார சூழ்நிலை என்ன இருக்குன்னு எல்லாம் யோசிங்க. உங்களுக்கெல்லாம் சேர்த்து தான் எல்லாமே பேசிகிட்டு இருக்கோம். இன்னொரு விஷயம், ஒரு வீடியோ நாங்கள் போடுறோன்னா அதை 1க்கு 10 தடவை 20 தடவை நாங்கள் பார்த்துட்டு அனலைஸ் பண்ணிட்டு தான் போடுவோம். சும்மா எடுத்தோடனே வீடியோலாம் நாங்கள் போட மாட்டோம். அதனால் எதாக இருந்தாலும் தெளிவாக நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு பேசுங்க. நன்றி.